Things that I wanted. எனக்கு ஒரு ஏர்பாட் வேணும். ஏர்பாட்னா என்னன்னு நீங்க கேட்கலாம். அது காதுல வச்சுக்கிட்டு நம்ம ஃபோன்ல கனெக்ட் பண்ணா நம்ம ஃபோன்ல என்ன போடுறீங்களோ அது நம்ம காதுக்கு கேட்கும். அதுக்கப்புறம் இது ஒரு ஆப்பிள் ஃபோன். எனக்கு ஃபோன் வாங்கணும்னு ஆசை. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஹவுஸ், நான் ஒரு பெரிய ஹவுஸ் வாங்கணும்னு எனக்கு ஆசை. அதுக்கப்புறம் ஒரு பிக் பெரிய ஒரு கேம் ரூம். நான் வீடு வாங்குறேன்னு சொன்னல, அதுல ஒரு பெரிய கேம் ரூம் வேணும் எனக்கு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு நியூ கார் வேணும், ரோல்ஸ் ராய்ஸ் கார். அதுக்கப்புறம் ஒரு பெரிய ப்ரொஜெக்டர், அதுல வந்து நான் எனக்கு படம் போட்டு நான்லாம் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் எனக்கு இந்த ஷூ எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால நான் ஷூஸ்ன்னு போட்டிருக்கேன். The end. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. பாய்.